Hi friends, welcome to Gomu's Lifestyle. உங்கள் வீட்டு ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி இந்த மாதிரி ஃபார்ம் ஆகுதா? பவர் பில்லும் அதிகமாக வருதா? அப்படின்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான். நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு ஃப்ரீசரில் ஐஸ் கட்டியும் ஃபார்ம் ஆகாது, பவர் பில்லும் பாதியாக குறைஞ்சிரும். அது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டை தொடப்பம் வச்சு தூத்துட்டு வரும்போது குப்பைகள் அதிகமாக இருக்கும். இதை அள்ளுறதுக்காக முறம் யூஸ் பண்ணுவோம். முறத்தை வச்சு அள்ளிட்டு கவரில் தூக்கி போடுவோம். மறுபடியும் முறத்தை க்ளீன் பண்ண வேண்டிய இருக்கும். இனிமேல் அந்த மாதிரி நீங்கள் செய்யணும். முறத்தில் ஒரு குப்பை கூட படவே படாது. எப்படி நம்ம குப்பையை அள்ளலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடையில் காய் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி கவர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் தான் எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் கவரை முறத்தில் இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. குப்பையை அள்ளிட்டு கவரோட கைப்பிடியை வெளியில் இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா குப்பை வந்து கவருக்கு உள்ளே போயிடும். முறம் அழுக்காகாது. நம்ம க்ளீன் பண்ணணும்னு தேவையும் இல்லை. இந்த மாதிரி கவர் இருந்ததுன்னா தூக்கி தூர போட்டுறாதாங்க. இந்த மாதிரி குப்பை அள்ளுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். கவரை வெளியில் எடுத்துட்டேன். முறத்தில் ஒரு தூசி கூட இல்லை. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமைக்கும்போது மொபைலில் பாட்டு கேட்டுக்கிட்டே சமைப்போம். மொபைலை கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு பாட்டு கேட்போம். அந்த மாதிரி வைக்கும்போது கவுண்டர் டாப்பில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்புலாம் மொபைலில் பட்டு மொபைலில் அழுக்காகும். அதே மாதிரி கேமராலையும் அழுக்கு அதிகமாக படிஞ்சிரும். ஃபோட்டோ எடுக்கும்போது கிளியராக இருக்கவும் செய்யாது. குழந்தைங்க ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கையில் மொபைலில் வச்சுட்டு ஒரு கையில் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சார்ஜ் பிளக்கு தான் எடுத்திருக்கேன். இதில் மொபைலை வச்சுட்டீங்க அப்படின்னா மொபைல் கீழே விழவே விழாது. கிச்சனில் ஒரு ஓரமாக வச்சுட்டீங்கன்னா பாட்டு அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அழுக்கு எதுவும் படியாது. அதே மாதிரி குழந்தைங்க ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது இது ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக அதிக விலை கொடுத்து ஸ்டாண்டெல்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு சேரீலாம் பீரோவில் மடித்து வச்சுருப்போம். ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பட்டு சேரியை ஒரு பக்கம் தேடுவோம், ப்ளவுஸை ஒரு பக்கம் தேடுவோம். இந்த மாதிரி மடித்து வச்சிங்க அப்படின்னா ப்ளவுஸும் காணாமல் போகாது, சேரீயோட மடிப்பும் கலையாது, பீரோவில் இடத்தையும் அடைக்காது. ஊருக்கு எங்கேயோ போகிறோம் அப்படின்னா சுர்கேஸில் இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது அதிக துணிகள் மடித்து வைக்கிறதுக்கு இடமும் இருக்கும். எந்த சேரீயாக இருந்தாலும் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. ப்ளவுஸோட பட்டனையும் மாட்டி எடுத்துட்டு சேரீக்கு கீழோடி ப்ளவுஸை இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி சேரீயோட சென்ட்ரல் பகுதியில் ப்ளவுஸை வச்சிருங்க. ப்ளவுஸில் நாட்டு வச்சு தச்சிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் இருக்க நாட்டை வெளியில் எடுத்து வச்சிருங்க. ப்ளவுஸோட கையை இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. நல்லா கையால் அழுத்தி தேய்ச்சி விட்டுக்கலாம். சாரியோட கீழே இருக்க மடிப்பை மேலே மடித்து விட்டுக்கோங்க. மேலே மடித்து விடும்போது அதில் ஃபஸ்ட்டில் ஒரு பாக்கெட் மாதிரி இருக்கும். மேலே இருக்க சாரியை கீழே மடித்து கொண்டு வந்து அந்த பாக்கெட்டுக்குள்ளே இந்த மாதிரி கொடுத்து விட்டுருங்க. பாருங்க, சாரியை அழகாக நீட்டாக ப்ளவுஸையும் வச்சு மடித்து எடுத்தாச்சு. இந்த மடிப்புக்குள்ளே இன்ஸ்கர்ட்டையும் உள்ளே வச்சுக்கலாம். ஒரே சாரியில் ப்ளவுஸும் இன்ஸ்கர்ட்டும் நம்ம வைக்கும்போது நம்ம தேடணும்னு அவசியம் இல்லை, எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பீரோவில் இடத்தையுமே அடைக்காது. மடித்த சாரியை திருப்பி எடுத்து போட்டுக்கலாம். வெளியில் எடுத்து விட்டோம்ல நாட்டு, அதை நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், சாரியை பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது மடிப்பு களையவே களையாது. வெளியில் எங்கும் ஃபங்க்ஷனுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நாட்டை போட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. பீரோவில் இடத்த அடைக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி மடித்து பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் ஐஸ் அதிகமாக கட்டுதா, பவர் பில்லும் அதிகமாக வருதா? அப்போ இந்த டிப்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஐஸும் கட்டாது, பவர் பில்லும் பாதியாக குறைஞ்சு. ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் வெது வெதுப்பான வெந்நி சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்கிற மாதிரி இருக்காண்டா, கை சூடு தாங்குற அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு அரை லெமன் எடுத்திருக்கிறேன். அதோட விதைகளை எடுத்துட்டு இந்த அரை லெமனையும் இந்த வெந்நில புழிஞ்சு விட்டுட்டு லெமனோட தோலை அப்படியே அந்த வெண்ணிக்குள்ளேயே போட்டுடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் பொடி உப்பு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு நல்லா கரையணும். இப்போ ஒரு கிளீனிங் லிக்விடு ரெடி ஆயிருச்சுது. இதை வச்சு தான் ஐஸ் ஃபார்ம் ஆகுற ஃப்ரீசரை க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜோட சுவிட்சை ஆஃப் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரிட்ஜில் எவ்வளோ ஐஸு ஃபார்ம் ஆனாலுமே இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணினீங்கன்னா ஐஸு வந்து உங்கள் ஃப்ரீசரில் பிடிக்கவே பிடிக்காது. லெமனோட தோல் வச்சு ரெடி பண்ணியிருக்க லிக்விடில் தொட்டு தொட்டு நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா ஐஸ் எல்லாம் அப்படியே உருந்துட்டு வெளியில் வந்துடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணினீங்கன்னா உங்களோட ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி வந்து வரவே வராது. ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆச்சுது அப்படின்னா பவர் பில் வந்து அதிகமாக வருங்க. நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு பவர் பில்லு அப்படியே பாதியாக ஆயிரும். இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பொருளும் இதில் வந்து சேர்க்க போகிறோம். அந்த பொருளை ஃப்ரீசரில் சேர்க்கும்போது ஃப்ரீசரில் ஐஸ் வரவே வராது. நமக்கு பவர் பில்லும் கம்மியாக வரும். லெமன் வச்சு தொடச்சி க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுக்கும்போது அழுக்கெல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். ஃப்ரீசரில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் பொடி உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாண்டா, கொஞ்சமாக சேர்த்தா போதும். எண்ணெயாக இருக்கக்கூடாது, அந்த உப்போட மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மட்டும் எண்ணெய் வந்து சேர்த்தா போதும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுறணும். அந்த தேங்காய் எண்ணெய் வந்து உப்பு ஃபுல்லாக நல்லா படிகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை ஃப்ரீசரில் சேர்க்கும்போது ஐஸ் வந்து கட்டவே கட்டாதுங்க. உப்பு எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கலந்து வச்சிருக்க இந்த உப்பையும் எண்ணெயையும் ஃப்ரீசரில் நல்லா எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. டபுள் டோர் ஃப்ரிட்ஜை விட சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் மலை மாதிரி ஐஸு வந்து கட்டியிருக்கும். உப்பையும் எண்ணெயும் நல்லா ஃப்ரீசரில் அப்ளை பண்ணி விட்டுட்டீங்கன்னா ஐஸு கட்டவே கட்டாது. 15 நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிட்டு உப்பையும் எண்ணெயையும் நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டீங்கன்னா ஐஸு கட்டவே கட்டாதுங்க. 15 நாளைக்கு ஐஸ் கட்டாது. திரும்பவும் 15 நாள் கழித்து நீங்கள் மறுபடியும் இந்த மாதிரி செஞ்சிருங்க, ஐஸ் வரவே வராது. இதனால் பவர் பில்லும் கம்மியாக தான் வரும். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
பாத்ரூம் டோரு வந்து நம்ம பூட்டுனோம்னா பூட்டவே பூட்டாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பாத்ரூமில் கவுக்கிற தண்ணி ஃபுல்லாக அந்த டோரில் பட்டு பட்டு தான் டோர் வந்து டைட்டாக ஆகி நமக்கு பூட்டவே பூட்டாது. அந்த மாதிரி டோர் வந்து பூட்ட மாட்டேங்குது, டைட்டாக இருக்குது அப்படின்னா மெழுகுவர்த்தி எடுத்துக்கோங்க. டோரோட அந்த ஓரத்தில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. டோரோட மேல் பகுதியிலையும் நல்லா அழுத்தி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டோரை பூட்டி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக பூட்ட வரும். இந்த மாதிரி மெழுகுவர்த்தி தேய்க்கிறதுனால தண்ணி அந்த டோரில் பட்டாலும் நிற்காது, அப்படியே இறங்கி வந்துடும். அதே போல் மழை காலம் ஆயிடுச்சுதுனாலும் டோரு வந்து பூட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி மழை காலத்தில் டோரு பூட்ட மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி மெழுகுவர்த்தி தேய்ச்சிட்டு பூட்டி பாருங்கள், ஈஸியாக பூட்டிடலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கத்திரிக்கோல் மங்கி போயிருச்சுதுன்னா வெட்டவே வெட்டாது, ஒரு பேப்பரை கூட அது வெட்டாது. என்னோட சிசர்லேயும் ஷார்ப்னஸே இல்லை, அது வெட்டவே வெட்ட மாட்டுக்கு, ஒரு பேப்பரை கூட வெட்ட மாட்டுக்கு. சிசரு கத்தியெல்லாம் வெட்ட மாட்டுக்குது அப்படின்னா தெருவில் சாணம் பிடிக்க வருவாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து ஷார்ப் பண்ணி வச்சுக்குவோம். அந்த மாதிரி வரலை அப்படின்னா உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக காயின் தான் எடுத்திருக்கிறேன். நான் 10 ரூபாய் காயின் எடுத்திருக்கேன். நீங்கள் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா எந்த காயின் நானும் எடுத்துக்கோங்க. சிசரில் இந்த காயினை வச்சு ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிசரோட அந்த ஓரத்துலையும் இந்த காயினை நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுக்கோங்க. சிசரை இந்த காயினை ஒரு 10 to 15 time இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க. சிசரில் ஷார்ப்பே இல்லை, தூக்கி தூர தான் போடணும்னு நினைக்கிற நிலைமையில இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் ஷார்ப் பண்ணினீங்கன்னா நல்லா ஷார்ப் ஆயிரும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிசரை வச்சு பேப்பரை கட் பண்ணும்போது கட் பண்ணவே முடியலை. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கட் ஆகுதுன்னு. உங்களோட சிசரு கத்தியெல்லாம் கட் பண்ண மாட்டேங்குது அப்படின்னா 1 ரூபா காயின் மட்டும் இருந்தாலே போதும், நல்லா ஷார்ப்பாயிரும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.